அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடியோ என்ன, எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் அற்புதமான ஒரு மருத்துவ மூலிகை இருக்கக்கூடிய ஒரு செடி தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்ன மருத்துவ மூலிகை அப்படின்னு நிறைய டைம் நான் அந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பசியை தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ மூலிகை. பசியை தூண்டக்கூடியது அப்படின்னா நம்மளுக்கு நினைவுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா பிரண்டை தான். அதில் நிறைய வகையான பிரண்டை இருக்குது. தட்டை பிரண்டை, அது வந்து உருண்டை பிரண்டை அப்படின்ட்டு. நான் வச்சிருக்க தட்டை பிரண்டை இது ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பிரண்டை செடி தான் இது. இது வீட்டில் வைக்கிறது அப்படி பார்த்தோன்னா அவ்வளோ நல்லதுங்க. செடிக்கும், அதாவது வீட்டுக்கும் நல்லது, நம்மளுடைய உடலுக்கும் நல்லது. அந்த பாருங்க, நான் உங்களுக்கு சாடி காமிக்கிறேன். இந்த சின்ன சாடி தான் இது. பாருங்கள், எவ்வளோ அழகாக படர்ந்து விரிந்து கிடக்குது பாருங்கள். இதை நம்ம இன்றைக்கி பறிச்சிடலாம். இன்றைக்கி சட்னி செய்கிறதுக்கு இதுதான் நம்ம இன்றைக்கி வந்து பறிக்க போகிறோம். பாருங்கள், இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா தளவாக தளைஞ்சிருக்கிறத மட்டும் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா போதும். அதுலேருந்து நம்ம நிறைய எடுத்துக்கலாங்க. இப்போ நிறையா பக்கம் படர்ந்து போயிருக்கு பாருங்க. பாருங்க, சூப்பராக நம்மளுக்கு பிரண்டை கிடச்சிருக்கு. இது போதும். இதோட கொஞ்சம் தேங்காயும் கடலையும் போட்டு நீங்கள் வந்து சட்னி செஞ்சீங்க அப்படின்னா இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா குழந்தைகளுக்கு நல்லா பசியை தூண்டக்கூடியதும் பெரியவங்களுக்கு பசியை தூண்டக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ மூலிகை செடி தான் இந்த பிரண்டை. சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.